தெரியவும் உடல இந்த மீடியா இதுவே நம்ம பசுபதி பாண்டியன் தான் அந்த மாதிரி நடந்திருக்குமா நடத்த விட்டுருப்பாங்களா நம்மள ஆனா நம்ம எல்லாரும் பசுபதி மாறணும் அவர் மாதிரி மாறி குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்மள வீட்டுல உள்ள பெண்கள்லாம் எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க இதாவது நம் ஆரம்ப கட்டில இருந்து இன்ன வரைக்கும் நான் சின்ன உடல் மக்கள் கூட இருந்துட்டுதான் இருக்கேன் உண்மையிலேயே அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா நாங்க ரொம்ப வந்து எங்களுடைய குழந்தையெல்லாம் எங்க கூட்டிட்டு போக ஆக்கிரமிச்சு வராங்க இங்க இருந்து புல்லேஸ்வரர் எடுத்து ஆயிரம் போலீஸ் வராங்க அப்படின்னு எங்க இங்க ஒரு போலீஸ் கூட காணும் இத்தனை போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் இங்க கலவரம் நடக்குமா இல்ல ஏதாச்சும் பிரச்சனை நடக்குமான்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஒரு போலீஸும் காணோம் ஏன்னா அவங்களுக்கு இது தேவை இல்லை நம்மளோட என்ன பிரச்சனை நடக்குது நம்ம நீக்கணும் நம்ம தேவை இல்லை அதனால இதுக்கு முன்னாடி அண்ணன்மாரெல்லாம் பேசினாங்க நம்மளோட போராட்டத்தை நம்மளோட ஊர்மையே நம்ம தான் கையில வச்சு கேட்கணும் அந்த போராட்டத்தை நம்ம எப்படியாவது முன்னாடி கொண்டு வந்து நம்ம தமிழக அரசு கொண்டு போகணும் நம்ம மூர்த்தி மரியாதைக்கு அந்த மூர்த்தி அங்க வந்து எங்க வந்து பார்க்கல அழகாப்பட்ட போய் பேசினாரு இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் நம்ம குரல் கொடுத்தோம் இங்க இருக்கிற எம்பி வெங்கடேஷ் எங்க போனாரும் தெரியல மாரி அண்ணே வந்து சிவ வெங்கடேசன் வந்து இங்க பாராளுமன்றத்துல வேட்பாளர் பேரம் முடிஞ்சு எங்க போனாலும் தெரியல இங்க ஒரு சின்ன கிராமத்துல சின்ன உடைப்புல நடக்கிற பிரச்சனை சொல்லிட்டு தூக்கி எஞ்சு நீங்க போயிருங்க விமான நிலையம்ன்றது ஒரு சாதாரண விஷயமா நாங்க கேட்ட மாதிரி விமான நிலையம் உங்ககிட்ட நீ விமான நிலையை கொண்டு வர போறீங்க அப்படின்னு சொல்றீங்க ஆனா எங்களை ஃபுல்லா நீங்க வந்து மீன் குடியிருப்பு அமைச்சு எங்களுக்கு அந்த ஏர்போர்ட் ஃபுல்லா காலி பண்ணி கொடுங்க அங்க எங்களை கொண்டு போங்க மன்னிக்கணும் சூ டேசண்ண வரமாட்டாரா மாணிக்கத்தாகூர் வரவாரா அவரும் வந்து அதான் கேக்குறோம் எங்களுக்காக வந்து குரல் கொடுத்து அத்தனை அரசியல் மார்க்க எல்லாரும் தயவு செய்து இங்க இங்க இருக்கிற மக்களுடைய நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க இங்க இருக்கிற குழந்தைகளை யோசிச்சு பாருங்க மக்களுக்காக மக்கள் நலனுக்காக மண்ணுக்காக பேசுற அரசியல்வாதிகள் இருக்காங்க ஆனா எங்களுடைய நிலைமைகளை யோசிச்சு பார்த்து எங்களுக்கு குரல் கொடுங்க சங்கீதா மேடம் அண்ணன் வந்து பேசினதுக்கு முன்னாடி வந்து கலெக்டர் சங்கீதா மேடம் வந்து என்ன வந்து நாள் வரைக்கும் சின்ன உடைப்பு என்ன நடக்குது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடக்குது இந்த மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பக்கத்து சமூகத்துல இருந்து கூட வர முடியாதுன்னா அப்ப அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அரசியல் இங்க நடக்குதுன்னு பாருங்க இதை வைத்து அரசியலை செய்யற கொச்சையான அரசியலை தயவு செய்து இருங்க எங்களுடைய மக்களோட நிலைமைய முக்கியமா இங்க தேவேந்திர சமூக மக்கள் நிலைமைய தயவு செய்து புரிஞ்சுட்டு எங்களுடைய ஒரு சம்பவமாக ஒடுக்கப்பட்டு தொடர்ந்து எங்களை போ எங்களை போராடிட்டே வைக்க விடுறீங்க என்னதான் நீங்க வந்து நினைக்க நினைக்கிறீங்கன்னு தெரியல அந்த அரசியல்வாதிகள் ஒரு நிமிஷம் இதே வந்து எங்க இருந்தோ வந்து வேதாந்த நிறுவனம் தனியார் நிறுவனம் அழுத்தாப்பட்டிக்கு வந்து வந்து நிற்கும் போது இத்தனை அரசியலும் போய் போராடிச்சில்ல இல்ல இது அரசியல்வாதியே இங்க பிரச்சனையா இருக்கு அரசியலே பிரச்சனையா இருக்கு நீங்க ஆட்சியில இருக்கிற மக்களுக்கு செய்யற குரல் கொடுக்கிற இடத்துல இருக்கீங்க அப்ப எங்களுக்கு செய்யறதுக்கு என்ன மத்த நேரம் வந்து எங்களுக்காக பேசுறீங்கல்ல விமான நிலம் கேட்டமா

அரசியல் அரசியல்வாதிகள் என்ன நிலைமை ஆவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அந்த மாதிரி எங்களை தயவு செய்து பேச வச்சிடாதீங்க நீங்களே ஒரு நல்ல முடிவு எடுங்க அதே மாதிரி நம்பிக்கை கூட சங்கீதா அம்மா வந்து மாவட்ட ஆட்சியில இருக்கிற சங்கீதா அம்மா வந்து ஒரு நிமிஷம் நீங்க வீட்டுல போய் அவங்க கண்ணாடி பார்த்து யோசிச்சு பாருங்க நம்ம செய்யற அரசியல் வந்து நம்ம செய்யற ஆட்சியில் உட்காந்துகள்ல வந்து நல்லது செய்யறமா கெட்டது செய்யறமா உங்க குப்பிலையிலேயே உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க ஏன்னா இங்க இருக்கிற பச்சை மண்டலம் மொதக்கட்டு போராடிட்டு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல தண்ணீர் தொட்டில இருந்து நான் வந்து குதிக்க போறேன்னு சொன்ன மகளிர் நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு மனசாட்சி இல்லாம நீங்க எல்லாம் இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிப்பட்ட வந்து நீங்க ஆட்சியில உட்காரணுமா ஒரு நிமிஷம் நீங்க திரும்பி பார்த்துட்டு இங்க வந்து நீங்க மக்களுக்கு மக்களோட நிலைமை எங்களோட மக்களோட தேவங்களை மேலாளர் சமய மக்களை நீங்க திரும்பி பார்த்து ஒரு நிமிஷம் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா எங்களை மாதிரி அன்பு பாசமும் காட்டுற மக்கள் இதனால வரும் கிடையாது உண்மையில ஒரு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க ஆனா இவங்க தொடர்ந்து தாக்கிட்டே இருக்கீங்க இது வந்து இது இதுவே இறுதியா இருக்கணும் நாளைக்கு வர போற தீர்ப்பு எங்களுக்காக இருக்கணும் இல்லாட்டி நாங்க போராடுவோம் ஒட்டுமொத்த அதாவது தேவந்த இருக்க இது ஒரு அரசியல் விட மாட்டோம் இதனால தான் கடைசியா சொல்றேன் ஏன்னா நீங்க இத வச்சு தயவுசாக அரசியல் பண்ணாதீங்க எங்க சமூகத்துக்கு என்ன செய்யணுமோ அத கொண்டு வாங்க இது நாள் வரைக்கும் கொண்டு வந்து நான் தான் இருக்கேன் பட்டியல் வெளியிட்டுறதுக்காக அடுத்த இதுவா இதுவே கடைசியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் மறுபடியும் சொல்றேன் இங்க இருக்கிற கூட்டத்துக்குலாம் ஒன்னு சொல்றேன் பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்படுற பச்சோந்தி கூட்டம் இல்லை பாசத்துக்கும் பண்பு ஆசைப்பட்ட பசுபதியார் கூட்டம் அதனால இந்த கூட்டம் இதே மாதிரி ஒற்றுமையா இருக்கணும் நமக்கு தீப்பு நமக்கு சாதகமா வரும்னு சொல்லிட்டு நான் வந்து கைரவனை வேண்டிக்கிறேன் கண்டிப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் நீங்க ஆள வைக்கலாம் வேணாம் ஒரே நம்ம ஆள வைங்க எல்லா வழக்கறிஞரும் சேர்ந்து எங்களை காண்டி போராடி நீங்க ஒரு முன்னெடுக்கிறீங்க அது உண்மையிலேயே வந்து மறுமரியாதைக்குரிய பெருமைக்குரிய விஷயம் தான் இது வந்து இறுதி தீர்ப்பாடு எங்களுக்கு நல்ல தீர்ப்பா வரணும் நாளைக்குன்னு சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்